அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சங்கி கூட்டங்கள், இந்த பாஜக சங்பரிவார அடிவருடிகள் தமிழகத்தில் வந்து கால் ஊண்டுவதற்காக, ஓட்டு வாங்குறதுக்காக என்னவெல்லாம் வந்து திட்டங்கள் தீட்டினாலும் சரி, தீட்டிய திட்டங்கள் அனைத்தும் தவிடுபடி ஆகிக்கொண்டே இருக்கிறது. பல இடங்கள்ல அடித்து துரத்தி விரட்டக்கூடிய அளவிற்கு இவருடைய நிலைமை மாறிக்கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கையில சவுதிக்கு போயிட்டாங்க. என்னன்னா, ஒரு தொப்பி ஓட்டு ஒரு டுபாக்கு ஒரு ஆளை பார்த்தாலே தெரியும். முதல்ல அந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு வாங்க, அவர் என்ன வாக்குமூலம் கொடுக்குறாரு, இது உண்மையா பொய்யா சரியா தவறா அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். அந்த வீடியோவை பாருங்க.
35 பைசா. நமது இந்தியர்கள்லாம் ஒரு கீழ்த்தரமான அளவுல பாக்குறது. என்ன அளவுகள்னா, இந்தியர்கள்னா இப்படிதான், அவங்க ஏழைங்க. ஒருத்தர் சவுதி வந்துட்டு இது மாதிரி வந்து கொடுமைப்படுத்துறான் அப்படின்னு சொன்னா அந்த கேட்க ஆள் கிடையாது. ஒரு டிரைவர் விசாவுக்கு போயிட்டானா, ஜஸ்ட் நான் எக்ஸாம்பிள் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு டிரைவர் விசாவுக்கு போயிட்டோம்னா அந்த டிரைவர் விசால போனவனுக்கு திருப்பி அந்த இருக்க அந்த முதிர் சவுதிக்காரன் வந்துட்டு ஓகே சொல்லி அமுச்சு விட்டா மட்டும்தான் அவனால ரிட்டர்ன் வர முடியும். எக்ஸாம்பிள் தான் சொல்றேன், 10,000 ரூபான்னு 10,000 ரூபான்னு சேலரி சொல்லி அங்க போயிட்டானா 10,000 ரூபாய் கொடுக்க மாட்டான், 3,000 ரூபாய் தான் கொடுப்பான். 7,000 ரூபாய் இல்ல. அவனோட கஷ்டம் நஷ்டம் இல்ல, ஆடு மேய்க்க விடுறானா ஒட்டகம் மேய்க்க விடுறானா எதுன்றது தெரியாது. ஒரு சில பேர் வந்துட்டு ஒட்டக மண்டை ஓடு ஓபன் பண்ணி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவ்வளவு பேர் வருவாங்க. 9 வருஷத்துல தான் டெவலப் ஆயிருக்கு. யார் டெவலப் பண்ணா? மோடி மட்டும் தான் டெவலப் பண்ணாரு. வேற யாருமே வந்து காங்கிரஸ் இருக்காங்க, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்க. அப்ப இருக்க போது துளி கூட எவனும் மதிக்கவே இல்லை. எம்பசில கேட்டா நாய் மாதிரி துரத்தி விடுவானுங்களாம். ஏன்னா எங்க அக்காலாம் இருந்துட்டு இருந்தாங்க, அவங்களா சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்தது. இப்ப எம்பசில போயிட்டு ஜஸ்ட் இங்க இருந்து போகும்போது என்ன ஆகுது, என்ன பண்றாங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. இப்போ இங்க இருந்து போகும்போது 11 மந்த்துக்கு ஒன்ஸ் லீவா, ஒரு மாசத்துக்கு லீவா, உங்களுக்கு வந்துட்டு சேலரி எவ்வளவு, 2000 ரியால் சேலரியா, சாப்பிடுறதுக்கு ஃப்ரீயா, தங்குறதுக்கு ஃப்ரீ இடமா, இல்ல அவங்களுக்கு பிடிக்காட்டி வேற ஆளுங்கள்ட்ட மாத்திக்கலாமா, வேற ஜவசா மாத்திக்கலாமா அப்படின்னு சொல்லி 11 வகையான ரூல்ஸ் போட்டு சைன் போட்டதுக்கு அப்புறம் அந்த கவர்மெண்ட் வந்து சைன் போட்டு ஓகேன்னு ஸ்டாம்பிங் அடிச்சு வந்தாதான் நம்ம சேஃப்டியா போறோம். வேற சான்ஸ். இப்ப நம்ம ஒரு விசால போற ஒரு ஓனர்கிட்ட சவுதி அரேபியால அந்த ஓனரை பிடிக்கல அப்படின்னு சொன்னா நம்ம வேற ஒரு ஓனர்கிட்ட போய்க்கலாம். அதையும் தாண்டி இல்லைங்க நான் இந்தியாவுக்கு எக்ஸிட் வந்துடுறேன்னு சொன்னா நீங்க போயிருங்கப்பா, என்ன ரீசன் கேட்பாங்க, நீங்க போயிருங்க அப்படின்னு சொல்லி அவர் இறக்கப்பட்டு எதுவும் அங்க நடக்கல சவுதியில. இங்க இருக்க நம்ம பாரத பிரதமர், ஏன் இந்தியாவுல பிறந்தவங்க, ஏன் தாய் மண்ணுல பிறந்தவங்க யாருமே ஒரு சின்ன ஒரு கஷ்டம் கூட பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கேயே எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும், நான் என் நாட்டு மக்களை வந்துட்டு நான் அனுப்புறேன் உன் நாட்டுக்கு வேலைக்கு, ஆனா அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் பாதகமும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்கேயே எம்பசில ரெண்டு இடத்துலயுமே மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் சைன் வாங்கிட்டு தான் அதுக்கப்புறமேட்டு சவுதின்ற ஒரு ஊருக்கே நம்மளால கால் வைக்க முடியும். சோ என்னன்னா படிச்சவங்களுக்கும் அதே இதுதான் நிலைமை தான் அங்க இருந்துட்டு இருந்தது, படிக்காதவங்களுக்கும் அதே நிலைமை தான் இருந்துட்டு இருந்தது. எல்லாமே நிம்மதியா பீஸ்ஃபுல்லா இப்ப போனோம்னா 11 மாசம் நம்ம இந்தியா வந்து பாத்துடலாம்டா, நம்ம அம்மா அப்பா வந்து பாத்துடலாம்டா, தாய்மண்ணை வந்து பாத்துடலாம்டான்னு நம்பிக்கை என்னன்னா நம்ம பாரத பிரதமர்னால மட்டும்தான் அது முடியும். அது வந்துட்டு அவர் முஸ்லீமை பார்க்கல, கிறிஸ்டியன் பார்க்கல, ஹிந்துஸ்னு பார்க்கல, வேற எந்த ஜாதின்னு பார்க்கல. எப்பா நீ இந்தியாவில பிறந்திருக்க அந்த ஒரு குவாலிஃபிகேஷனே போதும்பா, நீ எல்லாமே என் கூட பிறந்த அண்ணன் தம்பி தான், அக்கா தங்கச்சி தான், அதனால நீ போயிட்டு நிம்மதியா சேஃப்டியா ஓ ஃபேமிலிக்கு சம்பாதிச்சுவான்னு சொல்லிதான் நம்மளுக்கு எல்லா இதையுமே வந்துட்டு பாதுகாப்பான முறையில செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இஸ்லாமியர்களுக்கு நாங்க தான் ஆதரவு, நாங்க தான் அவங்களை காக்க வந்த பரமாத்மான்னு சொல்லி ஒரு காங்கிரஸ் கட்சின்னு ஒரு கூட்டம் கூவிட்டு இருக்குது. இஸ்லாமியர்களுக்கு எங்களை தவிர்த்து யாருமே வந்துட்டு சப்போர்ட்டிவா இல்ல, சோல்டர் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு கட்சி டிஎம்கே வந்து கூவிட்டு இருக்குது. ஆனா ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஃபேக்கா தான் கூவிட்டு இருக்காங்க. என்னன்னா நீ வந்துட்டு என்னதான் பிரச்சனை அனுபவிச்சாலும் அப்படிங்களா விஷயம், அங்க ஒரு 4 பேர் இந்தியாக்காரன் செத்து போயிட்டானா, ஐயோ அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை நியூஸா மட்டும்தான் போடுவாங்களே தவிர்த்து அதை வந்துட்டு அவங்க குடும்பத்துல இருக்க பாதிப்புல உள்ளவங்க யார் யாரு அப்படின்னு சொல்லி அந்த ஃபேமிலியில 4 பேர் இருக்காங்களா, அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணாம இருக்காங்களா, இல்ல பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்கா, இல்ல அம்மா அப்பா மட்டும் அவங்களை டிபெண்ட் பண்ணிருக்காங்களா, அந்த இது எதுவுமே கவலையே கிடையாது. இங்க இருக்க டிஎம்கே என்னன்னா இங்க இருந்து போயிட்டாங்களா, ஐயோ 3 ஓட்டு போயிருச்சு, அப்ப 3000 ரூபாய் லாபம் பிளஸ் 3 ஓட்டு நம்ம நஷ்டம் அப்படின்ற யோசிக்கிறதுல இருந்துட்டு இருக்காங்க. சிறுபான்மையை வந்துட்டு இவனுங்க ஓட்டு வங்கியாகும், காசு பணம் கொடுத்தா நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம மூல செலவு பண்ணிட்டோம்னா அவங்க வந்து ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, அடி முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இஸ்லாமியர்கள் எது சொன்னாலும் நம்புற அந்த காலகட்டம் இப்ப கிடையாது. கண்டிப்பா வந்துட்டு இஸ்லாமியர்களோட சப்போர்ட் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சின்னு ஒரு கட்சிக்கு, அதுவும் அண்ணாமலைன்ற ஒரு தலைமை வந்ததுக்கு அப்புறம் இன்னும் வீறு கொண்டு இருக்காங்க இஸ்லாமியர் இளைஞர்கள். இஸ்லாமியர்கள் இளைஞர்கள் வந்து ரொம்ப வீரியமா இருக்காங்க. எப்ப எவன் நல்லது செய்யறான் எவன் கெட்டது செய்யறான்னு இப்பதான் புட்டு புட்டு வச்சுட்டு இருக்காங்க. நம்ம தெளிவு இல்லாம மந்தையில இருக்க ஆடு மாதிரி போயிட்டு இருந்தோம். இப்ப ஒரு நேர்கோட்டு நம்ம நேர் வழி கிடைச்சிருக்கு, நம்ம சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு எல்லா இளைஞர்களுமே தீவிரமா இறங்கியிருக்காங்க. நான் அல்லாவுக்காக 5 வேளை தொழுகிறவே அப்படின்னு சொல்றது உண்மையா இருந்துச்சுன்னா நல்ல சிந்தனைகள் வந்துட்டு கொடுப்பான் அல்லாஹ், கண்டிப்பா நல்ல சிந்தனைகள் கொடுப்பான். அந்த சிந்தனைகள்ல நம்ம தெளிவா வந்துட்டு யோசிச்சோம்னா யாரு நமக்கு வந்துட்டு அகைன்ஸ்டா பண்றா, யாரு வந்துட்டு நமக்கு வந்து கரெக்டா பண்றான்றது 100% புரியும். எனது தொப்புள் கொடி உறவுகளான இஸ்லாமிய சகோதர சகோதரர்களுக்கு நம்மள மூல செலவு செஞ்சு நம்மளை ஏமாத்தி பேக்கான ப்ராமிஸ் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். நீங்க எல்லாரும் வந்துட்டு எனது சகோதர சகோதரிகள் எல்லாருமே வந்துட்டு தாமரைக்கு ஓட்டு போடணும்.
கடைசியில் எதில் கொண்டாந்து முறிக்கிறார் பார்த்தீங்களா? தாமரைக்கு தான் ஓட்டு போடணுமா? இறை மறையை நேசிக்கக்கூடிய இது போன்ற ஆட்கள் தாமரைக்கு ஓட்டு கேட்கிறார்கள். அப்போ இது வந்து செட் பண்ணாங்களா? இவங்களுக்கு எப்போவுமே இப்போ தொப்பியை போட்டு செட் பண்ணுறது தான் இவங்களுடைய பழக்கம். செட் பண்ணாங்களா, இல்லை சவுதியில் உள்ள சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு ஏன்னா இந்த மாதிரியான ஆட்களை வச்சு பேச வச்சாங்களா, இல்லை உண்மையிலேயே இவர் பாஜகவுடைய அடிவருடியாக மாறிட்டாரான்னு தெரியல. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இவர் சொல்கிறாருன்னா சவுதியில் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து என்னமோ நிறைய நடக்கிற மாதிரி சொல்றாரு. ஒன்று இரண்டு அங்கொன்றும் இங்கொன்றும் மாதிரி நடக்குது, அதை மறுக்க முடியாது. ஆனால் இப்போ நம்மளும் சவுதியில தான் இருந்திருக்கிறோம். 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன செஞ்சோம்னா சவுதியிலலாம் இருந்திருக்கிறோம். சவுதியில் இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, படித்தவனுக்கு அதே நிலமை தான், படிக்காதவனுக்கு அதே நிலமை தான். அப்போ சவுதியில் இந்த மாதிரி தான் வந்து அரபி அஜ்னபியை வந்து ஒரு இதாக பார்க்குறாங்க, மதிப்பே கிடையாது, மரியாதையே கிடையாது, ஒட்டகம் மேய்க்க விட்டுருவாங்க, அந்த மாதிரியான ஆடு மேய்க்க விட்டுருவாங்கங்கிற மாதிரி சொல்கிறார். அந்த மாதிரியெல்லாம் நடக்குது. ஆனால் அதே மாதிரி தான் எல்லாருக்கும் நடக்குதான்னா எல்லாரும் போக முடியுமா ஊருக்கு? இப்போ சவுதியில் போய் சம்பாரிச்சிட்டு வர்றாங்களே எல்லாரையும் நீங்கள் எத்தனை பேருக்கு அந்த மாதிரி நடக்குது, எத்தனை டிரைவர்களுக்கு நடக்குது. ஆனால் அநேகமாக அப்படி நடந்தால் சர்வதேச பிரச்சனையாக மாறிவிடும். அப்படியெல்லாம் சவுதியிலாம் இப்போ நாமெல்லாம் போயிருக்கிறோம், அப்படியே நமக்கு நடக்குது, நினச்ச நேரத்துக்கு வரலாம், நினச்ச நேரத்துக்கு போகலாமான்னு கேட்குறாரு. நம்மளும் நினச்ச நேரத்துக்கு வரலாம். 2 வருஷம் விசானா 2 வருஷம் விசா, என்ன நினச்ச நேரத்துக்கு வரலாம், நினச்ச நேரத்துக்கு போகலாம்னா அப்போ விசாவில் நம்ம என்ன அடிச்சோமோ அப்படி தான் செய்ய முடியும். அப்போ மோடி வந்து தான் இந்த மாற்றத்தை ஏற்படுத்திட்டாரு. காங்கிரஸும் திமுகவும் யார் நமக்கு ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கிறணும், பாதுகாவலன் அல்லாஹ் தான். ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல். அல்லாதே நமக்கு அவன்கிட்ட பொறுப்பேற்று நம்ம அவன் அல்லாஹ்விடத்துல நம்ம பொறுப்பை கொடுத்துருவான், அவன் நமக்கு பொறுப்பாளன். அப்போ அல்லாஹ் தான் பாதுகாப்பு. இந்த சமுதாயத்தை பாதுகாக்க யாரும் தேவை கிடையாது. அல்லாஹ் நாடினால் இந்த சமுதாயத்தை பாதுகாப்பான், அல்லாஹ் நாடினால் இந்த சமுதாயத்தை அழிப்பான். அவனிடத்துல வந்து நம்ம பொறுப்பேற்று அவனிடத்துல நம்ம பொறுப்பை கொடுத்துட்டு போயிட வேண்டியதுதான். அதனால யாரும் பாதுகாக்க அவசியம் கிடையாது, தேவையும் கிடையாது. இப்ப எல்லாம் இவங்களா நீங்களா பாதுகாத்துக்கிட்டு இருக்கியே, அல்லாஹ் தான் பாதுகாத்துக்கிட்டு இருக்கான். இவ்வளோ காலமாக சமுதாயங்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்கான்னா அல்லாஹ் தான் பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறான். துன்யாவில் வந்து தேவையே கிடையாது. அவன் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவர் என்னமோ மோடி தான் பாதுகாவலருங்கிற மாதிரி இவர் வந்து பேசுகிறாரு வீடியோவில். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, மோடி வந்து தான் இந்த மாற்றங்கள்லாம் எம்பசியில் போய் உடனே அதெல்லாம் அடித்து பயந்து மோடிக்கு பயந்து சவுதி அரசாங்கம் நடுங்கி இப்படியான நடவடிக்கைகளை மோடி ஆட்சியில் தான் எடுத்திருக்குங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ துபாயில் வந்து லேபர்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு, எந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கு மரியாதை, எந்த அளவுக்கு அவங்க இப்போ லேபர் கோர்ட்னு ஒன்று இருக்குது, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனாக்க துபாயில் உள்ள லேபர் கோர்ட்டில் போய் அணுகலாம், உடனே தீர்வு கிடைச்சிடும். இதுக்கு யார் காரணம்? மோடி தான் காரணமா? துபாயில் இந்த மாதிரியான சட்டங்களை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்களை போட்டதுக்கு மோடி தான் காரணமா? அவர் அதையும் சொல்லுங்க. இப்போ சேர்த்து எல்லாமே பச்சை பொய், மோடிக்கு எதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நம்ம 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்போதே நல்ல அரபிகளும் இருக்கிறாங்க, கெட்ட அரபிகளும் இருக்கிறாங்க, காட்டு அரபிகளும் இருக்கிறாங்க. நம்ம போய் மாற்றுறதை பொறுத்து இருக்கு, சரியா? அப்போ ஆகையால வந்து இன்னும் சொல்ல போனால் ஒரு பிராமணர் சவுதிக்கு போய் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு வர்றாரு. இலங்கையில் உள்ள ஒரு பிராமணர் சும்மா டூர் மாதிரி போறவர் சும்மா சகன் சாப்பாடை வச்சு அதை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு எத்தனையோ இந்து சொந்தங்கள் வருகிறார்கள்.
இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், வெள்ளிக்கிழமை கூட தொழுகாத முஸ்லீம்லாம் இருக்கத்தான் செய்கிறாங்க. சவுதிக்கு போனால் மாறும்லாம் கிடையாது, எங்கே போனாலும் நல்லவர் கெட்டவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அப்போ இந்த மாதிரியான ஒரு பொய் புரளிகளை புரட்டுகளை இவர்கள் கட்டவிழ்த்து விட்டு ஓட்டு வாங்குறதுக்காக என்னவெல்லாம் பண்றாங்க பாருங்க. இப்போ ஆகையால இப்படியான ஆட்களை மக்கள் இனம் கொண்டு கொள்ள வேண்டும். இவர் சொல்றது பூராமே 80% பொய், 20% இருக்குது, மாற்று கருத்து இல்லை. ஆனால் மோடி வந்ததே மாற்றம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அது பச்சை பொய். அப்போ இந்த நாட்டில் மோடி இஸ்லாமியர்களுக்கு பாதுகாவல் இல்லாத வேலையை பூரா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க? இஸ்லாமியர்களுக்கு எதிரான அனைத்து வேலைகளையும், அனைத்து சமுதாய மக்களுக்கு எதிரான வேலைகளை தான் பண்ணுது, அனைத்து வேலைகளையும் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறாரே. சிஏவா இருந்தாலும் சரி, அதே மாதிரி காஷ்மீர் 370 நீக்கினாலும் சரி, என்ன அகலாக்கு படுகொலையாக இருந்தாலும் சரி, சம்ஜோதா ரயில் எக்ஸ்பிரஸை எரிச்சதாக இருந்தாலும் சரி, பிரக்யா சிங் சாமியார் பிடிபட்டதாக இருந்தாலும் சரி, என்ன மைக் ஆஃப் பண்ணுங்க, நீங்கள் வந்து சத்தமாக ஓதக்கூடாது, பள்ளிவாசல்ல பொல்யூஷனை ஏற்படுத்துதுன்னு சொல்லி பாடப்புத்தகத்தில் போட்டு விட்டாங்களே, அப்படியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களை வந்து அடிச்சு குண்டாங்களே அப்படியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு சிறுமியை கற்பழிச்சாங்களே பில்கிஸ் பானு விஷயத்துல பாறையில கொண்டே கல்ல ஒரு மாற்று மத சகோதரி சொல்றாங்க, உனக்கு வெக்கமே இல்லையா இப்படி உட்காந்து பேசுறியே, சர்மிளாங்கிற சகோதரி சொல்றாங்க இந்த அளவுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி லட்டு கொடுத்தாங்களே பாலியல் வன்கொடுமை செஞ்சவங்களுக்கு, கற்பழிச்சவங்களுக்கு வெளியில வந்தவொடனே பாஜக காரங்க. அப்ப இப்படியான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். பச்சையாக பொய் சொல்றாரு. இவங்க தான் பாதிப்பே, பாதுகாவலா? பாஜக காரவர்கள் தான் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவர்களை தவிர இவர்கள் பாதுகாவலர்கள் அல்ல என்பதை மக்கள் தெல்ல தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த கடைசியில் ஓட்டு கேட்டு போயிட்டார், அவ்வளவுதான். ஓட்டு கேட்கறதுக்காக ஆளை செட் பண்ணியிருக்க மாதிரி தான் தெரியுது. சரியா? அப்ப இதை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.